அநேகமா tamilnaduல இருக்கிற அத்தனை ஆப்போசிட் கட்சிகளும் இன்னைக்கு இப்படித்தான் பாடிட்டு இருப்பாங்க. உதயா உதயா உளறுகிறேன். ரொம்ப நாளா ஒரு ரூமரா வந்துகிட்டு இருந்தது. ஏப்பா இவங்க ரூமரை கிளப்பி விட்டுதான் அவங்களுக்கு அந்த ஐடியாவே கொண்டு வந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் ஏதோ இப்போ உதய அண்ணனுக்கு ஆப்போசிட்டா பேச போறேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் ஏன்டா பேச போறேன்? பேச வேண்டியவங்களே அமைதியா இருக்கிறப்ப நான் எதுக்கு ஆப்போசிட்டா அதை பத்தி பேச போறேன்? தப்பு இல்லையா? எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, அது ஏப்பா திடீர்னு தூக்கி கொண்டாந்து, இத்தனை நாளாக தான் ரூமர் இருந்துச்சு, ஆனா இப்ப ஏன் திடீர்னு தூக்கி கொண்டாந்து கொடுத்தீங்க? அநேகமா நான் நினைக்கிறேன் அண்ணன் இது வரைக்கும் அரசியல்ல வயசுக்கு வராம விளையாட்டு பிள்ளையாவே இருந்தாரா, அதனால விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்துருந்துருப்பாங்க. திடீர்னு இப்போ வயசுக்கு வந்திருப்பாரு, அதனால வயசுக்கு வந்தா ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் இல்லையா? அந்த ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன். துணை முதலமைச்சர் ஒரு டயலாக், ஃபேமஸ் டயலாக், பட் படம் என்னன்னு இல்லை, டயலாக் ஞாபகம் இருக்கு, படம் தெரியல. நான், எனக்கு அப்புறம் என் மகன், என் மகனுக்கு அப்புறம் என் பேரன், என் பேரனுக்கு அப்புறம் அவனுடைய பேரன். பட் படம் தெரியல, டயலாக் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி உதயண்ணனுக்கும் ஒரு டயலாக் ஒன்று இருக்கு. நம்ம கவுண்டமணி என்ன டயலாக் தான், கவுண்டமணி என்ன செந்திரன்னு. இதை கவுண்டமணி அண்ணன் வந்து கேட்பார், ஏன்டா இதை எதை மறைக்க கட்டுற? மானத்தை மறைக்க. ஆமாம், எத்தனை தலைமுறையாக கட்டுற? இதை எங்கள் தாத்தா கட்டி, எங்கள் அப்பா கட்டி, நான் கட்டி, அதுக்கப்புறம் என் மகன் கட்டி, அப்படியெல்லாம் சொல்லியிருந்தா இப்ப ஏன் தேவையில்லாமல் டென்ஷனாக வரீங்க? நான் தெரியாம தான் கேட்குறேன். உதயண்ணனை அவங்க ஆக்காம வேற யார் ஆக்குவாங்க? அதிமுகலேருந்து ஆக்குவாங்களா ஜெயிச்சா? பாஜக ஜெயிச்சா ஆட்சிக்கு வந்தால் பாஜக ஆக்குமா? இல்லை பாமக ஜெயிச்சா ஆட்சிக்கு வந்தால் பாமக ஆக்குமா? அப்புறம் அவங்க தானே ஆக்கணும். அவங்கள போயிட்டு ஆக்கக்கூடாது. நியாயமா நீங்க யாரும் அதை சொல்லவே கூடாது. சொல்ல வேண்டியவங்க சொல்லணும். அங்கே ஏதாச்சும் எதிர்ப்பு இருக்கா? அவங்கள யாராவது கட்சியை விட்டு வெளில போறாங்களா? இல்லை கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு இருக்கா? அவங்களே ஜாலியா ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பதவி ஏற்பு விழாவுக்கு எவ்வளவு தூரம் உட்கார்ந்து, அதாவது பந்தக்கால் நடுறதுலேருந்து பாயாசம் ஊத்துற வரைக்கும் பயல அத்தனை வேலையும் இழுத்து போட்டு அவங்க தான் பார்க்குறாங்க. யாராச்சும் ஒருத்தர் வாயை திறந்து சொல்ல முடியுமா? இப்போ அவரை ஆக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று சட்டம். யாரா வேணாலும் ஆக்கலாம். இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் முதல்வராகவே ஆக்கலாம், துணை முதல்வரால இல்லை. அது அவங்களுடைய இஷ்டம். இதில் உண்மையிலே ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது திமுக தான். அது அவங்களுக்கே நல்லா தெரியும்.
ரொம்ப நல்லா தெரியும். இது ஒருவேளை பிரச்சனையா வந்து முடியும். இது நாளைக்கு பின்னைக்கு இன்னைக்கு அதிமுக எப்படி இருக்கோ அதே மாதிரியே திமுகவும் இப்படி ஆகலாம். சரியான ஒரு தலைமை இல்லை அப்படின்னா தறிகட்டு போயிடும், தடம் தெரியாம போயிடும், இருந்த இடமே இல்லாம போயிடும். என்ன பண்ணுவீங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள கேள்வியெல்லாம் வரும். இதெல்லாம் அவங்களும் யோசிப்பாங்க. அப்படியே உதயநிதியோடு இதை ஊற்றி மூடிடலாம் திமுகவா அப்படின்ற ஒரு நினைப்பு அவங்களுக்குலாம் இருக்காது. அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க எதனால வரைக்கும். அதுக்காக நீங்க கலைஞர் அளவுக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கலைஞர் அளவுக்கு உலகத்துல எவனாலையுமே முடியாது. எவனா ஜெயலலிதா அளவுக்கு எவனாலையுமே முடியாது, அண்ணா அளவுக்கு யாராலையும் முடியாது. ஆனா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேப்பபிலிட்டி உண்டு, என்ன பண்ண போறேன். ஆனா இவர் இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ரெடியா இருக்காரா? அந்த டேலண்ட் இருக்குதா? அதெல்லாம் பார்க்க பார்க்க தான் தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ துணை முதல்வர் ஆக்கிட்டாங்க. இனிமேல் இந்த கூட்டணி கீட்டணி அதெல்லாம் வந்து அநேகமாக அவர் தான் பேச ஆரம்பிப்பார். உடனே எல்லாம் வரல அப்படின்னாலும் ஒன்றுனா இனிமேல் எல்லாமே அவர்கிட்ட தான் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? அது ஸ்டாலினுக்கு இருக்கிற அந்த ஒரு வியூ அவருக்கு இருக்காங்கன்னா அவருக்கும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இவ்வளோ வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, எவ்வளோ பார்த்துருக்காரு, எவ்வளோ செஞ்சிருக்காரு. அவரும் நல்லாவே அரசியல் பண்றார், சும்மா எல்லாம் கிடையாது. அவர் நல்லா பண்றார். அந்த அளவுக்கு udhayanidhi வருவாரா? அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு அவர் பதவி ஏற்க போறார் துணை முதலமைச்சரா, தமிழகத்தோட துணை முதலமைச்சரா. உங்களை பிடிச்சாலும் பிடிக்கல அப்படின்னாலும் இனிமேல் அவர் தான் deputy cm. In fact சொல்ல போனால் தமிழகத்தோட அடுத்த சிஎம் ஒருவேளை திமுக ஆட்சியில் இருந்தால் அவர் தான். அது ஆட்சியில் இருக்கிறதும் ஆட்சியில் இல்லாததும் எதிர்கட்சி கையில் இல்லை, நம்ம கையில் தான் இருக்குது. நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம போட போகிறோம், பிடிக்கலையா கவுத்து விட போகிறோம், யார் வந்தாலும் இல்லை. ஆ அதனால் அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போ அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க.